சனி யாருன்னா ஒரு நீதிமான் தான் சொல்லுவாங்க. நீ எவ்வளோக்கு எவ்வளோ அவரை க நன்மையோ கெடுதலோ செஞ்சு வந்திருந்தீங்கன்னா இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் நீங்கள் படாத துன்பங்களை அனுபவிச்சு ஆயிருக்கணும். சில பேருக்கு தொழிலை விட்டே ஓடி இருப்பாங்க, சில பேருக்கு தொழிலும் இருக்காது, சில பேருக்கு வந்து தொழில் முயற்சி பொருளாதார நெருக்கடி ஏற்படுத்தும், சில பேர் உடல் ரீதியான மருத்துவமனையில் படுத்து கிடப்பான், சில பேர் வாழ்க்கை தொலைப்பான், மனை மக்களை விட்டுடுவான், தன்னிச்சையாக இருப்பான், வழக்கு கோர்ட்டு கேஸ் அலைவான், பூமி சம்பந்தமான பிரச்சனை வரும், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை வந்திருக்கும்.
ம்.
கிட்டத்தட்ட அவனால் இயக்க முடியாத நிலை ஏற்படக்கூடிய துன்பம் இப்போ வரைக்கும் எல்லாத்தையும் இழந்து நிற்கிற மனிதர் கூட உண்டு கடகராசியில். கண்டக சனியாக ரெண்டரை வருஷம், அஷ்டம சனி ரெண்டரை வருஷம். இது கிரக சூழ்நிலைகள் இருப்பதனால இந்த காலகட்டத்தில் எந்த கோயிலுக்கு போயினாலும் எந்த பரிகாரம் பண்ணியிருந்தாலும் நான் சொல்வது அவன் எல்லாத்தையும் அடைஞ்சே தரும். அப்படிப்பட்ட ஒரு நேரங்காலத்தில் தான் கடைசி காலகட்டம் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி sani peyarchi வருது. இந்த sani peyarchi அவனுக்கு எப்படியாக இருக்கும், எதை இழந்தானோ அவனுக்கு அது வந்து அடைஞ்சிருவான்.